ஃபித்னா பொதுவா மொத்த ஃபித்னாக்களையும் நாம தொகுத்து ரெண்டு வகையா ஆக்கினா அது என்ன அப்படிங்கிறது நம்முடைய கல்வியாளர்கள் உலமாக்கள் தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. முதலாவது வகை ஃபித்னாக்கள்ல ரெண்டு வழிகளில் மக்கள் தாக்கப்படுறாங்க, சிக்குகிறார்கள். அதுல முதலாவது சுபஹாத். சுபஹாத்னா சந்தேகங்கள். இப்போ இந்த ஃபித்னாவுல முதல்ல அகீதா கொள்கை சம்பந்தப்பட்ட ஒரு ஃபித்னாவுக்கு சுபஹாத்துக்கு ஒருத்தர் தள்ளப்படுறது எப்படி? உதாரணத்துக்கு ஒருத்தருடைய அகீதா, அவருடைய அகீதா அல்லாஹ்வை வணங்க வேண்டும், தௌஹீதை கொண்டு உறுதியா இருக்க வேண்டும், ஷிர்கை விட்டு விலகி இருக்க வேண்டும், குஃப்ரை விட்டு விலகி இருக்க வேண்டும், இதுதானே சரியான கொள்கை. இதெல்லாம் ஒருவருக்கு சந்தேகங்கள் சுபஹாத்து ஏற்படுறது, அவர் குழம்பி போயிடுறது, சில நேரத்தில் வழி தவறிடுவார். அதனால என்ன செய்வார்? தௌஹீத ஷிர்கா, ஷிர்க தௌஹீதா நம்பிடுவார், குஃப்ர ஒரு தௌஹீதா நம்பிடுவார், ஒரு பிதஅத்தை சுன்னத்தாக நம்பிடுவார், அது ஒரு நல்ல அமல்னு நம்பிடுவார். அப்போ சுபஹாத்தை கொண்டு ஷைத்தான் என்ன செய்வான்? ஒருத்தருக்கு ஃபித்னாவை போட்டுருவான். கடைசியில் பார்த்தா அவர் கொள்கையில குழப்பத்துக்கு ஆளாகி அவர் சரியான பாதையிலிருந்து வழி தவறி போய் கெட்டு நாசமாயிருவார். இந்த மாதிரியான சுபஹாத்துல முதல்ல இஸ்லாமிய வரலாறுல ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பாதிக்கப்பட்ட வழிகெட்ட கூட்டம் யார் தெரியுமா? சுபஹாத்துங்கிற சந்தேகத்தை கொண்டு நாசமா போன கூட்டம் யார்? யார் ஞாபகம் வருதா? முனாஃபிக்குகள். அகீதாவுலதான் அவங்க சுபஹாத்துக்கு ஆளானாங்க. ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொண்ட மாதிரி நடிச்சுக்கிட்டாங்க. ஒரு பக்கம் அதுல ரெண்டு மூணு கேட்டகரி இருந்தாங்க. ஒரு பக்கம் கன்னிங்கா சூழ்ச்சிகரமாக ரசூலுல்லாஹ்வை ஈமான் கொள்வதை போல கூட இருந்து முஸ்லிம்களோடு கலந்திருந்து இஸ்லாமையும் முஸ்லீம்களையும் ஒழிச்சு கட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே முஸ்லீமா நடிச்சவங்க. இவங்க வெளிப்படைய ரொம்ப அவங்களுக்குள்ள அவங்களுடைய குஃபுர்ல அவங்களுக்கு சந்தேகமே இல்லை, அதாவது அவங்க அதை நம்புறாங்க. ஆனா இஸ்லாமை ஒழிக்கணும், ஏன்னா இஸ்லாம் மிகச்சுக்கிட்டே இருக்குது, நபி முகமதுக்கு பலம் கூடிக்கிட்டே இருக்குது, மக்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறாங்க. வெளியிலிருந்து அவரை எதிர்க்கிறது முடியவே முடியாது இனி. அப்ப என்ன செய்யலாம்? உள்ள புகுந்துரு, நானும் முஸ்லீம் தான் சொல்லு. அப்ப இந்த மாதிரியான ஒரு குழப்பத்திற்குள்ள ஃபித்னாவை முஸ்லீம்களுக்குள்ள கொண்டு வரணும்னா அப்போ முனாஃபிக்குகள் என்ன செய்தாங்க? தான் முஸ்லீம்னு சொல்லிட்டு உள்ள வந்துட்டாங்க. ஆனா காஃபிர்கள் தான் அவங்க, ஆனா தங்களை முஸ்லீம் சொல்லிக்கிட்டாங்க. இது ஒரு வகை. இன்னொரு வகை இருந்தாங்க, அவங்க ஏற்கனவே முஸ்லீம்களா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க உண்மையாக முஸ்லீமா வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆனா அவங்களுக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ணணும். என்ன செய்தாங்க தெரியுமா? அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அதை அம்பலப்படுத்துறான். காலையில இந்த முனாஃபிகள் முஸ்லீம் ஆயிருவாங்க, சாயங்காலம் ஆயிட்டு முகமது சரியில்லை, அவருடைய மார்க்கம் சத்தியமானது இல்லை, ஆகவே நான் திரும்ப வெளியே வந்துட்டேன், நான் இப்ப முஸ்லீம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்ப ஏற்கனவே முஸ்லீமா இருக்கிறாரு இல்லையா, அப்போ நம்ம சத்தியத்துல தான் இருக்கிறோமா? தடுமாறணும், குழப்பத்துக்கு ஆளாகணும். இந்த குழப்பத்துக்கு ஆளாகி முனாஃபிக்கானவங்க இருக்கிறதாங்க வரலாறுல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இந்த குழப்பத்துல தடுமாறி போய் நாம சத்தியத்துல இருக்கிறோமா அப்படின்னு குழப்பத்துக்கு தடுமாறி போய் திரும்ப அந்த முனாஃபிக்குகளோடையே சேரக்கூடியவங்களா மாறினவங்க இருக்காங்க. இவங்க முதல்ல உண்மையாக ஈமான் கொண்டுட்டு அப்புறம் அவங்களுக்குள்ள நிஃபாக், நயவஞ்சகத்தனம் வந்துருச்சு. அப்ப ஷைத்தான் அந்த ஃபித்னாவை அங்க முஸ்லீம்களா இருந்த ஒரு சிலருக்கு போட்டது எப்படின்னு கேட்டா, அவங்க கொண்டிருக்கிற சத்தியத்தை சத்தியம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மார்க்கத்தின் மீது அவர்களுக்கு சந்தேகம் வரணும்னா முனாஃபிக்கள் இந்த ஒரு சதியை செய்தாங்க. காலையில முஸ்லீமாரு, சாயங்காலம் ஆனோடனே நாங்கெல்லாம் முஸ்லீம் இல்லை, நாங்கெல்லாம் வெளியே வந்துட்டோம், அவர் உண்மையாளர் இல்லை, நாங்க வந்து பார்த்தா தெரிஞ்சிருச்சு, அவர் ஒரு பொய்யர் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தை போட்டாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு சிலர் குழம்பி போனாங்க. அவங்க பழையபடி திரும்ப முர்த்ததாக மதம் மாறக்கூடியவங்களாகவோ அல்லது உள்ள இருந்துகிட்டே முனாஃபிக் தனத்தோட இருக்கிறவங்களாகவும் இருந்தாங்க. அப்ப இந்த சுபஹாத்துங்கிற சந்தேகம் ஈமானுடைய உண்மை நிலைக்கு எதிரானது. அப்ப நாம எப்ப இந்த சந்தேகங்கள் சுபஹாத்துகள் நம்முடைய உள்ளத்துல வருதோ அப்ப எச்சரிக்கை, இது நமக்கு ஒரு ஃபித்னா, நம்ம உடனே அல்லாஹ்வின் பக்கம் பாதுகாப்பு தேடணும். வஸ்வாசுங்கிறது நான் ஆரம்பத்துல சொன்னது போல அது ஒரு ஃபித்னா, நம்ம உடனே அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும். நமக்கு ஒரு குழப்பம் வருது, நாம இதில் தெளிவு பெற்றுக்கொள்ளணும், நாம இதுல இல்மை தேடிக்கொள்ளணும், நம்முடைய அகீதாவை தூய்மைப்படுத்திக் கொள்ளணும். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவன் வருவான், இதை படைத்தது யார்? நீங்க அல்லாஹ் என்று சொல்வீர்கள். அதை படைத்தது யார்? நீங்கள் அல்லாஹ் என்று சொல்வீர்கள். இதோ அதை படைத்தது யார்? அல்லாஹ் என்று சொல்வீர்கள். அவன் அடுத்து கேட்பான், அல்லாஹ்வை படைத்தது யார் என்று கேட்பான். அப்போது நீங்கள் சொல்லுங்கள், ஆமன்து பில்லா, நான் அல்லாஹுவை கொண்டு நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், உண்மைப்படுத்துகிறேன். இதோடு அந்த பேச்சை நிறுத்திடணும். அப்போ ஷைத்தான் என்ன செய்வானா, ஷைத்தானே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷைத்தான் இப்படி வருவான், வந்து உங்களிடம் இப்படி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு உங்களுக்குள்ள சந்தேகத்தை போட்டுருவான். ஆமா, அதை படைச்சது யார், இதை படைச்சது யார், நம்ம அல்லாஹ் அல்லாஹ், அல்லாஹ்வை யார் படைச்சது? இதுதான் சுபுஹாத். இது அகீதாவுல ஈமான்ல ஒருவன் ஷைத்தான் குழப்பத்தை போடுறான். ரசூலுல்லாஹ் இதை சொன்னாங்களா இல்லையா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையில் இது அப்படியே உண்மையா நடந்துச்சு. ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இருக்கும்போது ஒரு தடவை ஒருவன் வந்தான். அபூ ஹுரைராட்ட கேட்டான், அபூ ஹுரைரா அதை படைச்சது யாரு? அபூ ஹுரைரா சொன்னார், அல்லாஹ். அதை படைச்சது யாரு? அல்லாஹ். அடுத்து அதை படைச்சது யாரு? அல்லாஹ். வானத்தை படைச்சதா, பூமியை படைச்சதா, இப்படி அவன் கேட்டான். கேட்க அல்லாஹ் அல்லாஹ்னே அபூ ஹுரைரா சொன்னாங்க. அடுத்து அவன் கேட்டான், அல்லாஹ் படைச்சது யாரு அப்படின்னு கேட்டான். உடனே அபூ ஹுரைரா சொன்னார்கள், என்னுடைய தோழர் என்னுடைய நபி சொன்னது உண்மையாகி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமன்து பில்லா, நான் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்ட ஷைத்தானை நீ விரண்டி ஓடிவிடு என்னை விட்டு அப்படின்னு சொல்லி கல் எடுத்தாங்க. அவன் ஓடி போயிட்டான்.
ஏன்னா இந்த சுபஹாத்தை போடுவான்ட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க இல்லையா? அந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ஞாபகம் இருந்துச்சு. ரசூலுல்லாஹ் என்னுடைய தோழர் சொன்னது உண்மை, ஹக்கு, நிஜமா நடக்குதுதா, ஷைத்தான் வந்துட்டான் பாருங்க என்கிட்ட, இதை படைச்சது அதை படைச்சுங்கிறது அல்லாஹ் படைச்சது யாருன்னு என்கிட்ட கேட்கறானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபித்னாவை போடுவது. இது வந்து வெறும் அல்லாஹ்வுடைய விஷயத்துலதான் இந்த ஃபித்னாவை ஒரு ஷைத்தான் கொண்டு வந்து போடுவானா, குழப்பத்தை போடுவானான்னு இல்ல. ஒவ்வொருத்தருடைய ஈமானுக்கு ஏற்ற மாதிரி போடுவான். ஒருத்தருக்கு இந்த விஷயத்துல சுபஹாத்தை உண்டு பண்ண முடியாது, சந்தேகத்தை உண்டு பண்ண முடியாது சைத்தானுக்கு தெரியும்னு வைங்க, இந்த கேள்வியை சைத்தான் கேட்க மாட்டான். அவன் வேற வேற கேள்வியில கேட்டு குழப்பத்தை உண்டு பண்ணுவான். அப்போ ஒருத்தருக்கு சரியா இருந்திருப்பார், டக்குன்னு அவருக்கு ஒரு குழப்பம் வந்துடும். ஆமா, ஒரு சமயம் நம்ம சரியான கொள்கையில் இருக்குமா இல்லையோ அப்படின்னு. அடுத்து சைத்தான் இன்னும் ஒரு 4 கேள்வியை அல்லது வேறு ஏதேனும் குழப்பமான விஷயங்களை அல்லது ஆதாரங்கள்ங்கிற பேர்ல ஏதாவது ஒரு வழிகேட்டை கொண்டு வர்றதுக்கு, குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு ஆதாரங்களை ஒன்றை காட்டி கடைசியில் வழிகெடுத்து விட்டுருவான். இவர் தெளிவான கொள்கையில் இருந்தவர் என்ன செய்வாரு, கடைசியில இதாயிருவார். அப்ப சந்தேகங்கள் மூலமாக, சுபஹாத்துங்கின் மூலமாக ஃபித்னாவை ஷைத்தான் கொண்டு வரும். முனாஃபிக்குகள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இந்த சுபஹாத்துக்கு ஆளாகி நாசமானவங்க. அல்லாஹ் தஆலா சூரா பக்ரால ரெண்டாவது சூறாவுடைய 8, 9 2 ஆயத்துக்கள் ஆரம்பத்திலேயே இந்த சந்தேகங்கள் மூலமாகத்தான் முனாஃபிக்குகள் நாசமானார்கள்ங்கிறது நம்ம குறிப்பு காட்டுகிறான். وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ وَمَا هُمْ بِمُؤْمِنِينَ. நாங்கள் அல்லாஹ்வை கொண்டு மறுமையை கொண்டு ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிற மனிதர்கள் சிலர் இருக்கிறார்கள், ஆனால் அவர்கள் உண்மையான முஃமின்கள் அல்ல. யுகாதிஊன அல்லாஹ, அவர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுவதாக நினைக்கிறார்கள். வல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களையும் ஏமாற்றுகிறார்கள். வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன், அவர்கள் தங்களுக்கு தாங்களே தான் ஏமாற்றிக் கொள்கிறார்கள், அவர்கள் உண்மையில் அதை உணராமலும் இருக்கிறார்கள். சில சுபகாத்துல நம்ம என்ன ஆயிரும் தெரியுமா, அந்த சந்தேக சைத்தான் போடுறப்ப அதை உணர முடியாத ஃபித்னாவுக்கு ஆளாயிரும். இந்த ஃபித்னாவுக்கு ஆளானவங்க யாருன்னு கேட்டா முனாஃபிக்கள். அவங்க அதை உணரக்கூட இல்லை. அதனால அல்லாஹ் சொல்றான், வமா யஷ்உரூன், இதை அவர்கள் உணரவே மாட்டார்கள். உணராத நிலையில் ஃபித்னா நம்மை தாக்கும். அப்பதான் நம்ம ரொம்ப பயப்படணும். நம்மையும் மீறி நம்ம ஒரு ஃபித்னால அதை மாட்டிட்டு இருக்கோம், நம்ம உணரவே மாட்டோம். உணராமலே இருந்துகிட்டு ஃபித்னால இருக்கிறோங்கிறதே தெரியாம சிக்கிக்கிட்டு நாம நினைச்சுக்கிட்டு நான் சத்தியத்தில் இருக்கிறேன், நான் ஹக்கில் இருக்கிறேன் அப்படின்னு. அப்ப நம்ம சிந்திச்சு பார்த்து உலமாக்கள்கிட்ட அட்வைஸ் கேட்டு சரியான ஆதாரங்களோடு அஹ்லு சுன்னாவுடைய கொள்கைகளை விளங்கி கேட்டு அதன் மூலமாக இந்த மாதிரியான வழிகட்ட சிந்தனைகள் அல்லது வழிகட்ட கொள்கை குழப்பங்கள்ல இதற்கு முன்னாடி யார் இருந்தார்கள், சஹாபாக்கள் இந்த மாதிரியான நிலையில இருந்தாங்களா, அவங்க அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டாங்களே, அப்ப அவங்க நேர்வழியில் இருந்தவன்ட்டு அல்லாஹ் நமக்கு உறுதி கொடுத்திருக்கானே, அந்த உறுதி கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட அந்த மக்கள் இந்த மாதிரியான குழப்பத்தில் இருந்தாங்களா அப்படின்னு நம்ம உரசி பார்க்கணும். அப்ப தெரிஞ்சிரும், ஓ அவங்க இந்த பாதையில இல்லையே, நாம எதுக்கு இந்த சிந்தனையில இந்த பாதையில போறோம், இது ஒரு வழிகேடு, இது நம்மை சைத்தான் குழப்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும்.